ஓகே அண்ணே, டாடா சேலியை போட்டு டாடா சேலியை போட்டு இப்ப வீரர் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. இப்போ Okay, your time start now. தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் தேவசேரி மாதவன் சார்பாக
தேவசேரி மந்தையம்மன் துணையோடு
ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் அவரது வெள்ளைக்கால்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டத்தான் என ஒரே நோக்கத்தோடு கீழ வளவு நேதாஜி நவீன் பிரதர் சார்பாக
கீழ கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் என் போட்டோகிராபி அலங்கை நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி பாலமுருகன் ஜெயமாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துப்பாக்கி அம்பலம் குரவன்குளம் துப்பாக்கி அம்பலம் அவர்களை சார்பாக இருநூத்தி ஒன்று. மாணிக்கம்பட்டி தீரன் யோகேஷ் மாட்டினுடைய உரிமையாளர் தவமணி சார்பாக ஐநூத்தி ஒன்று. தர்சன் தர்சன் ஃபேவர் பிளாக்களுடைய உரிமையாளர் அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய துணை நிறுவன தலைவர் K Pudur Saravanar M R Chinnapugal வாரிய சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று. மேலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மதுரை மாவட்ட நல்லூர் மண்ணினுடைய மைந்தன் ஜல்லிக்கட்டு புகழ் வீரா குரூப்ஸ் பாலாஜி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம்
கல்லானை நாட்டாமை சின்ன காலை,
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ஜி எம் உதயா பிரதர்ஸ்
மதுரை மாவட்டம் திருவாதூர் திரௌபதி அம்மன் துணையோடு
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்க, அப்ப நீங்க உட்காருங்க.
அப்ப துண்டு போட்டு நீங்க சுத்தி வரீங்க பாருங்க, நீங்களும் உட்காருங்க. அப்ப அப்ப இந்த பனியன் போட்டுங்க பாருங்க, உட்காருங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய துணை நிறுவன தலைவர் K Pudur Saravanan M R சின்ன புகழ் வாரிய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி அடேங்கப்பா பாசக்கார பயலிய சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை வீச மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம் கவனம் கவனம். ஓகே, கீழ வளவு
நேதாஜி நவீன் பிரதர் சார்பாக
கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப கீழே ஒரு பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
அப்ப கீழ வளவு பிரைஸ் வாங்கிட்டு போயிடுங்க.
இப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்.